ஆனால் ஒரு வசனகர்த்தாவுடைய பேரை டைட்டிலில் போட்டாலே மிகப்பெரிய அளவில் மக்களிடம் வரவேற்பு பெறும் அப்படிங்கிறது கலைஞருக்கு தான் அப்படியான ஒரு பெருமை. ஒரு ஒரு கவிதை வாசிக்கிற மாதிரியான ஒரு ரிதம் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். கோயில் கூடாது என்று சொல்லவில்லை.
கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.
ஆசியாவுடைய மிகப்பெரிய தேட்டர் மதுரை தங்கம் தேட்டர். அந்த தேட்டர் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த திரைப்படம் வெளியாகிறப்ப மக்கள்லாம் வந்து தே டிக்கெட்டு எடுத்துட்டு சீட்டு உட்கார்றதுக்கு சீட்டு இல்லாமல் படிக்கட்டுலாம் உட்காந்து அந்த படம் பார்த்தாங்க.
படத்தோட டைட்டிலே பார்க்குறப்ப ஏதோ சாமி படம் மாதிரி இருக்கும் போல, ஏதோ ஒரு பக்திமயமா இருக்கும்.
பராசக்திங்கிறது ஒன்று வந்து கடவுள், இன்னொன்று வந்து கருணை அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் வந்து எதை கடவுளாக நினைக்கிறீங்க, எதை கருணையாக நினைக்கிறீர்கள்? திரைப்படத்துடைய வெற்றி தான் அந்த படத்தை வந்து தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு முயற்சி அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த திரைப்படத்தின் மீது, அந்த திரைப்படம் முன்வைத்த அரசியல் மீது எரிச்சலோடு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். தாங்கள் நினைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வெறுமனே பிரச்சாரமாக இல்லாமல் அது கதையோட்டத்தில் எப்படி சொல்லுவது அப்படின்னு சொல்றப்ப வந்து அது வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் சினிமாவாக அது இருக்கு. சமூகத்தில் வந்து இவங்க எதை ஆதிக்கம் நினைக்கிறாங்களோ அந்த ஆதிக்கத்தையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. ஆனால் இதை எடுத்து இதை ஒரு பொலிட்டிக்கல் பிளேவாக மாற்றியது அப்படிங்கிறதா. அதே மாதிரி இந்த நீதிமன்ற காட்சி அப்படின்னு பார்க்குறோம்னா வந்து அப்போ ஒரு நீதிமன்றத்தில் வந்து இவ்வளவு தூரம் வந்து வாதாடுவது அப்படிங்கிறது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் நான் பார்ப்பனர்களை எதிர்க்கிறேன், நான் ஏன் சாதியை வந்து ஒழிக்க வேண்டும் என்கிறேன், நான் ஏன் பிள்ளையார் சிலையை உடைச்சேன், இதை வந்து அவர் வந்து பெரியார் பேசுவார். அப்போ நீதிமன்றத்தை வந்து அவர் ஒரு பிரச்சார மேடையாக அங்கே மாற்றுவார்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். எழுபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அக்டோபர் பதினேழு தீபாவளி அன்னைக்கு வெளியான படம் parasakthi. கலைஞர் அவர்களுடைய வசனத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளியான அந்த படம் பேசிய அரசியல் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசியலாக பார்க்கப்படுது. சமூகத்தை நோக்கி அந்த படம் எழுப்பிய கேள்விகள், சமூக நீதியை ரொம்ப ஆழமா பேசிய படம் அப்படின்றது இன்ன வரைக்கும் எல்லாருமே parasakthi படத்தை எல்லாரும் ஏதோ வகையில சிலாகிச்சுட்டே இருப்பாங்க. இந்த நிலையில சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல இருபத்தி அஞ்சாவது படமாக parasakthi அப்படின்ற படம் வந்து வெளியாக இருக்கு. அந்த படத்தோட ட்ரெய்லர் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். அந்த ட்ரெய்லர்ல வரக்கூடிய காட்சிகள் வச்சு பார்க்குறப்ப ஒரு மொழி போரை முன்னெடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். அந்த படம் ஒரு ஒரு திராவிட இயக்க சித்தாந்தம், இங்க இருக்கக்கூடிய ஒரு சமூக நீதி அரசியல தான் அந்த படம் பேசுதோ அப்படின்ற மாதிரி நிறைய விவாதங்கள் சமூக வலைத்தளம் எழுதுறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்த அந்த படத்தை மறுபடியும் ஒரு ரீவிசிட் பண்ணலாம், அந்த படத்தை வந்து கொஞ்சம் டீகோட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் suguna divakar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட அந்த parasakthi படத்தை பத்தியும் அந்த படம் ஏற்படுத்திய தாக்கத்தை பத்தியும் நம்ம பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் ட்ரெய்லர் பார்த்த உடனே நம்ம பழைய parasakthi படத்தை வந்து எடுப்போம், எடுத்து பேசுவோம் அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட் சாய்ஸாவே உங்க பேர் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு.
மகிழ்ச்சி.
நீங்க தொடர்ந்து அந்த திராவிட இயக்க சித்தாந்தங்களை அதிகமாக பேசிட்டு இருக்கீங்க.
குறிப்பா வந்து சமூக நீதி திரைப்படங்கள் மூலியமா பேசப்படுறது அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்றதும் ரொம்ப ஆழமா எழுதிட்டு இருக்கீங்க. நீங்க முத முதல்ல அந்த parasakthi படத்தை எப்ப பார்த்தீங்க? அந்த படம் பார்த்த உடனே உங்களுக்கு ஏற்படுத்திய தாக்கம் அப்படின்றது என்ன?
நான் சிறு வயதில் பார்த்தேன் parasakthi திரைப்படம். parasakthi படம் சிறு வயதில் பார்த்ததை தாண்டி parasakthi வசனத்தை நான் பேசியிருக்கேன். நான் ஏழாவது படிக்கிறப்ப ஸ்கூலில் பேசி அந்த தனி நடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, வந்து மோனோ ஆக்டிங், அது வந்து parasakthi வசனம் பேசி நான் வந்து பரிசுகள் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு பிறகு தான் நான் திரைப்படமே பார்த்தேன். அப்போ அந்த கதை வசனம் இருக்கும், பராசக்தியுடைய கதை வசனம், அதை படிச்சுட்டு தான் parasakthi பேசி அதுக்கப்புறம் அந்த திரைப்படம் பார்த்தேன். வந்து பொதுவாக இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் வந்து இத்தனை ஆண்டுகளை கடந்த பிறகு பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஒரு அரசியல் ரீதியிலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களையும் ஈர்க்கக்கூடிய திரைப்படமாக நிற்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னு பார்த்தா என்ன, ஏன்னா நான் இரண்டு திரைப்படங்களை சொல்லுவேன். ஒன்று parasakthi, இன்னொன்று ரத்த கண்ணீர்.
ரத்தக்கண்ணீர். ஓகே.
ரத்த கண்ணீர் ஏன்னா வந்து இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நிறைய படங்கள் வந்து நம்ம காலத்தில் இருக்கு. ஈவன் ரஜினிகாந்த் பாட்ஷா வரைக்குமே வந்து நிறைய படங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் என்னென்னா அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ளஷர் ஆஃப் the டெக்ஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காட்சி இன்பம், இதெல்லாம் நிறைய படங்கள் தந்திருக்குது. அதனால் அதே நேரத்தில் வந்து பல ஆண்டு காலம் வந்து வெவ்வேறு தலைமுறைக்கு வந்து அந்தந்த தலைமுறையோட அரசியலோட பொருத்தி பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதே நேரத்தில் அது வந்து வந்து அவுடேட்டட் ஆகாமல் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து அன்னைக்கு சூழல்லையுமே வந்து பெரிய அளவில் போர் அடிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற தன்மை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் parasakthi, ரத்த கண்ணீர் இந்த ரெண்டு திரைப்படங்களுமே நிற்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். எழுபத்தி மூன்று வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் வெளியே வந்து. அந்த படம் இப்ப பேட்டி எடுக்கிறதுக்காக மறுபடியும் நான் பார்த்தேன். அப்ப என்ன வசனங்கள்லாம் இருந்துச்சோ அது இந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரி தான் அப்பவே கலைஞர் அவர்கள் எழுதியிருக்காங்க. நீங்க அந்த படத்தை எகைன் பாக்குறப்ப அது ரீகனெக்ட் ஆச்சா? ஓ, இப்பவும் அப்படிதானே இருக்கு அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆச்சா உங்களுக்கு?
கண்டிப்பாக. ஏன்னா வந்து இப்போ ரஞ்சித் கூட தன்னுடைய காலா படத்தின் போதெல்லாம் பேசினார் அவர். எனக்கு இன்ஸ்பிரே எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த படங்களில் மிக முக்கியமான படம் parasakthi அப்படிங்கிறது. ரெண்டு மிக முக்கியமான காரணம் அதனுடைய அரசியல் அப்படிங்கலாம் தாண்டி ஒன்று கலைஞருடைய வசனம் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு வரைக்குமே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நடிகர் அல்லது ஒரு இயக்குனர் இவங்களுடைய அல்லது இசைஞானி இளையராஜா மாதிரியான ஒரு பெரிய இசையமைப்பாளர்கள் இவங்களோட பேர் டைட்டிலில் போடுறப்ப மிகப்பெரிய வரவேற்பு பெறுவது அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடியது, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம். இப்போ தியாகராஜ பாகவதர் காலகட்டத்திலலாம் வந்து பாகவதர் ஒரு நல்ல பாடகர் அப்படிங்கிறது. ஆனால் ஒரு வசனகர்த்தாவுடைய பேரை டைட்டிலில் போட்டாலே மிகப்பெரிய அளவில் மக்களிடம் வரவேற்பு பெறும் அப்படிங்கிறது கலைஞருக்கு தான் அப்படியான ஒரு பெருமை கிடைச்சது. அதுக்கு முன்னால் இளங்கோவன் அண்ணா போன்றவர்கள்லாம் கூட வசனம் எழுதியிருக்கிறார்கள். நல்ல மிக முக்கியமான வசனகர்த்தாவாக இருந்தாலும் கூட கலைஞர் பெற்ற இடம்ங்கிறது தனியாக. அதனால தான் சொல்கிறேன், இப்போ நான் வந்து நான் ஏழாவது படிக்கிறப்ப வந்து தொண்ணூறு தொண்ணூத்தொன்று இருக்கும். அது அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் கழித்து நான் அதை பற்றி பேசுகிறேன், அதை வந்து பேசுகிறேன் பேசுகிறேன் அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒருத்தர் சினிமாவில் நடிக்க வரணும், சான்ஸ் கேட்டு வரணும்னாலே parasakthi வசனத்தை, மனோகரா வசனத்தை பேசி தான் சான்ஸ் கேட்கணுங்கிற சூழல் இருந்தது.
parasakthi வசனம் தான்.
அது சிவகுமார்லேருந்து சத்யராஜ் வரைக்குமே அதை நிறைய பேர் அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அந்த வசனங்களில் இருக்கக்கூடிய அந்த ரிதம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். வந்து கலைஞருடைய வசனங்களில் இருக்கக்கூடிய அந்த ரிதம் இருக்கு இல்லையா, வந்து இல்லை இப்போ வந்து இப்போ இந்த நீதிமன்றம் பல பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, பல புதுமையான மனிதர்களை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ஆரம்பிச்சு, கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து அது முடியிறப்ப வந்து ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓட்டத்திற்கே ஓடினால், இந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா, வாழ விட்டார்களா என் தங்கை கல்யாணியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கவிதை வாசிக்கிற மாதிரியான ஒரு ரிதம் அதுல இருந்துகிட்டே இருக்கும்.
ரிதம் அப்படின்னு எதை கோவில் கொடிய
அதனாலதான் அது வந்து த அன்னைக்கு வந்து பார்த்த எல்லாருமே பெருசா படித்தவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, சாதாரண பாமர மக்கள் தான். ஆனா அந்த ரிதம் இருக்கு இல்லையா, அது வந்து காலகாலத்தில் நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அதை தாண்டி அதுக்குள்ள இருந்த கவித்துவம், அதுல வந்து இப்ப ஒரு குணசேகரன்கிற ஒருத்தர் அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட குடும்பத்துடைய பிரச்சனையை தான் பேசுறாரு. ஆனால் அதன் மூலமாக வந்து ஒரு பொதுவான சமூக பிரச்சனையை பேசுகிறார். அப்படிங்கிறப்ப வந்துன்னா இது வந்து என்னுடைய சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது, ஆகாரத்திற்காக அழுக்கி சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல அப்படிங்கிறப்ப அது என்ன மாதிரியான ஒரு ஓமை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு யோசிச்சு பார்க்குறப்பயுமே வந்து ஒரு கவித்துவமான ஒரு விஷயத்தை ஒரு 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 வசனத்தில் வந்து வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கலைஞர் நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம்.
ஆக்சுவலா இந்த படத்துக்கான பிளஸ் பாயிண்ட் கலைஞர்களுடைய வசனம் தான் அப்படின்றதான் உங்களுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மந்திரகுமார் அவர் தான் எழுதினாரு. அதுக்கப்புறம் மருதநாட்டு இளவரசி கலைஞர்களுடைய வசனம் தான். அதை விட இது புகழ் பெற்றதா இருந்துச்சா?
இல்லை, ஏன்னா வந்து இப்போ மந்திரிகுமாரி, மருதநாட்டு இளவரசி எல்லாமே ஒரு அரசர் காலத்து திரைப்படங்கள். அரசர் கால அதாவது அரசர் திரைப்படங்கள், ராஜாராணி திரைப்படங்கள் ஏன் சொன்னா அது சரித்திர திரைப்படங்கள் கிடையாது. வரலாற்று ரீதியிலான பாத்திரங்களை மையமாக கொண்ட திரைப்படங்கள். கட்டபொம்மன் மாதிரி அல்லது ராஜராஜ சோழன் மாதிரியான வரலாற்று பாத்திரங்களை மையமாக கொண்ட திரைப்படங்கள் அல்ல. அது வந்து ராஜாராணி திரைப்படங்கள், அந்த மனோகரா உட்பட ராஜாராணி திரைப்படங்களை அந்த கதைகளை வைத்துக் கொண்டு தாங்கள் விரும்பிய அரசியலே அந்த திரைப்படங்களை பேசினாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சினிமாவாக அது இருந்தது. இதுல வந்து இப்ப கலைஞருடைய வசனங்கள் ஒண்ணு, இன்னொன்னு நடிகர் திரு சிவாஜி கணேசன் அந்த திரைப்படத்துல அறிமுகமானார்ங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அந்த முதல் படத்திலேயே பாத்தீங்கன்னா அவர் டயலாக் பேசிட்டு சும்மா நிக்க மாட்டார்.
ஆமா, ஏதோ ஒரு சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
பெரும்பாலும் ஆமா ஆமா ஆக்டிவாவே இருப்பார் அவர். பெரும்பாலும் முதல் படத்துல அப்படியெல்லாம் நடிகர்கள் நடிக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய நடிகர்கள் நம்ம சொல்லக்கூடிய பல நடிகர்களுடைய முதல் திரைப்படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா parasakthi யில சிவாஜி கணேசன் பண்ணதுக்கு பக்கத்துல கூட அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அப்ப வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சிவாஜி கணேசன் வந்து முதல்ல வந்து நாடகங்கள்ல நடிச்சு அதுக்கப்புறம் தான் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் அவர் வந்து புக் பண்றாரு. ஆனா ஆமா, அவர் ஏவி இவர் மெய்யப்ப செட்டியார் அவர் வந்து சில காட்சிகளை ரஸ் போட்டு பார்க்குறப்ப இல்லை வேணாம், அந்த பையன் வேணாம், ரொம்ப ஒல்லியா இருக்கான், இந்த பையன் இந்த செட் ஆக மாட்டான் அப்படிலாம் சொல்றாரு.
அதுலயுமே நிறைய சிக்கல் இருக்கு. அவர் நடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஒல்லியா இருக்காரு.
அதற்கு பிறகு அதுக்காக தனியாக சாப்பாடுலாம் கொடுத்த உடம்பு தேர்த்திருக்கான முயற்சிகள்லாம் அவர் பண்றாரு. நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் பண்ணுகிறாரு. அதற்கு பிறகு வந்து சிவாஜி கணேசன் வந்து நடித்து சிவாஜி கணேசன் தான் சரியான சாய்ஸ் அப்படிங்கிறத அந்த திரைப்படத்தின் மூலம் சிவாஜி நிரூபித்தார் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த காலம் கடந்து இவ்வளோ காலம் கழித்து நம்ம அதை இன்றைக்கு நம்ம நினைவு கூறுவதற்கு வந்து கலைஞர்கிற ஒரு லெஜண்ட், சிவாஜி கணேசன்கிற லெஜண்ட், இந்த ரெண்டு லெஜண்டும் சேர்ந்து உருவான ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த படம் வெளியான காலகட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றப்ப முதல் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். ஃபர்ஸ்ட் தேர்தலில் திமுக ஸ்கிப் பண்ணியிருக்காங்க.
அப்ப வெளியாடக்கூடிய ஒரு படம் இது. அப்ப எவ்வளவு பேசுபொருளாக மாறி இருந்துச்சுன்னு பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் வந்து இப்போ எம்எஸ்எஸ் பாண்டியன் parasakthi பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அதில் அவர் சொல்லுவார், ஆசியாவுடைய மிகப்பெரிய தேட்டர் மதுரை தங்கம் தேட்டர். அந்த தேட்டர் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த திரைப்படம் வெளியாகிறப்ப மக்கள்லாம் வந்து தே டிக்கெட்டு எடுத்துட்டு சீட்டு உட்காரதுக்கு சீட்டு இல்லாமல் படிக்கட்டுலாம் உட்காந்து அந்த படம் பார்த்தாங்க அப்படிங்கிறத சொல்லுவார். அது அது எழுதுறப்ப அந்த அந்த கட்டுரையை ஆரம்பிக்கிறப்ப நான் வாழ்க்கையில பார்த்த பெரிய ஒரு அதிசயமான காட்சி, இவ்வளோ பேர் வந்து முண்டி அடிச்சு போய் அந்த டிக்கெட் வாங்கி அந்த படத்தை பார்த்தாங்க அப்படிங்கிறது. என்னன்னா வந்து அது மக்களை வந்து அவ்வளோ தூரம் ஈர்த்த ஒரு படமாக இருந்தது. ஒரு பக்கம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய ரீச் அடைந்தது அப்படிங்கிற நேரத்துல இன்னொரு பக்கம் அதற்கான எதிர்வினைகள் வந்தது, கண்டிப்பா இருந்தது.
இது இருந்துச்சு அப்ப.
அது வந்து இந்த படத்தை வந்து தடை செய்வதற்கு என்னென்ன முயற்சிகள் நடந்ததுன்னே ஒரு விரிவான கட்டுரையை எம் எஸ் எஸ் பாண்டியன் எழுதியிருப்பார், எப்படி என்னென்ன தடைகள்லாம் நடந்ததுன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வந்து அது வந்து காங்கிரஸ்காரர்கள், பார்ப்பனர்கள், அன்றைக்கு இருந்த எல்லாருக்குமே, அதாவது அந்த திராவிட கருத்திற்கு எதிர்நிலையில் இருந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிய ஒரு திரைப்படம். அப்பதான் வந்து தினமணி கதிரில் வந்து ஒரு கார்ட்டூன் போடுறாங்க, வந்து பரபிரம்மம்னு சொல்லிட்டு தலைவிரி கோலத்துல ஒரு பொண்ணு இருக்க மாதிரி போட்டு பரபிரம்மம் கதை வசவு த தயாநிதி அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் கலைஞர் அதை பார்த்துட்டு பரபிரம்மம்னே ஒரு நாடகத்தை எழுதி அந்த நாடகத்தையும் அரங்கேற்றுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ என்னன்னா நீங்க சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் வந்து திமுக புறக்கணிக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும், காங்கிரஸ் கட்சி தான் அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கம், இந்தியா முழுக்கவே ஒரு மிகப்பெரிய இயக்கம். காங்கிரஸ் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, அது மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறப்ப அதற்கான எதிர்குரல் அப்ப வந்து இங்கிருந்து வலுவாக எழுந்து கொண்டு வருகிறது. அப்ப திமுக அப்படிங்கிறத ஆரம்பிச்சு மூன்றே ஆண்டுகள் தான், நாற்பத்தொன்பதுல திமுக ஆரம்பிக்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டுல parasakthi இருந்தது. அந்த மூன்று ஆண்டுகள்ல காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் பரப்பிருக்காங்க. அதுக்கு முன்னாடி திராவிட கழகத்திலிருந்தே அவங்க பரப்பிட்டு இருந்தாலுமே கூட இது ஒரு புதிய அனுபவம். சுதந்திர இந்தியா ஒரு அரசு உருவாகி உருவாகி ஆட்சி கட்டில் அமர்ந்து விட்டது காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு அப்படிங்கிறப்ப, அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படியான ஒரு திரைப்படம் இருக்கிறது. அது காங்கிரஸ் கட்சியினுடைய நடைமுறைகளையும் சமூகத்தில் வந்து இவங்க எதை ஆதிக்கம் நினைக்கிறாங்களோ அந்த ஆதிக்கத்தையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது.
இப்ப சிவாஜி கணேசன் பண்ண அந்த குணசேகரன்ற ரோல், இப்ப பொதுவா ஒரு சினிமால ஒரு கதையை எடுக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு சப்ஜெக்டை ஆழமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனா அந்த படத்தை நான் ரீவிசிட் பண்றப்ப வர்க்க அரசியல பேசியிருப்பாங்க, உழைப்பு சுரண்டலை பேசியிருப்பாங்க, மூட நம்பிக்கையை பேசியிருப்பாங்க, கல்யாணி அஹ், கோவிலுக்குள்ள வச்சு நாசம் செய்யப்படுற சீன்லாம் இருக்கும்ல. இதெல்லாம் வெளியே இப்ப இதை எடுக்கணும் அப்படின்ற துணிச்சல் எப்படி அவங்களுக்கு வந்திருக்கும்? இதை எடுக்கிறப்ப மக்கள் எப்படி அதை ஏத்துக்குவாங்க அப்படின்லாம் அவங்க எப்படி அதை யோசிச்சிருப்பாங்க?
இல்லை, அதான் இப்போ நீங்கள் நாடகமாக பார்த்தீங்கன்னா அது பாவலர் பாலசுந்தரம்னு சொல்லி திராவிடர் கழகத்தை சேர்ந்த அவருடைய கதை தான்.
அவருடைய மூடக்கதை
அப்போ நீங்கள் நம்ம நாடகம் பார்த்ததில்ல, நாடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதை என்ன அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண கதையாக தான் இருக்கும். பர்மாவிலேருந்து ஒரு குடும்பம் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, மூன்று அண்ணன்கள் வர்றாங்க. இங்கே வந்து அவங்க அப்பாவும் தங்கச்சி மட்டும்தான் இருக்காங்க. மூன்று அண்ணன்களும் வரப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசையில போயிடுறாங்க. ஒருத்தர் நீதிபதி ஆயிடுறாரு, ஒருத்தர் வந்து பிச்சைக்காரர் ஆயிடுறாரு, அப்புறமேல் கடைசியாக தான் சிவாஜி கணேசன் தன்னுடைய தங்கச்சியோட கல்யாணத்தை அட்டன் பண்ண வரவர் தான் தன்னுடைய பணங்களும் எல்லாத்தையுமே இழந்து விட்டு வருகிறார்.
நொண்டி ஆயிடுறாரு.
இது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு விக்ரமன் படத்துடைய குடும்ப கதை மாதிரியான ஒரு கதை தான். ஆனால் இதை எடுத்து இது ஒரு பொலிட்டிக்கல் பிளேவாக மாற்றியது அப்படிங்கிறதா இந்த ஸ்கிரிப்ட்ல இருந்த மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க சொன்னது மாதிரி ஒன்று வந்து கடவுள் மறுப்பு அரசியலை அது வந்து பேசுகிறது. அப்ப வந்து கடவுள் மறுப்பு அரசியலை பேசுகிறப்ப தான் வந்து எந்த காலத்தில் அம்பாள் எந்த காலத்தில் பேசினால் அது கல் பேசாது. அப்ப அதுலேயே சில
இப்ப யூடியூப்ல அந்த கல் அப்படின்ற வார்த்தை மியூட் பண்ணிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி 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 சரி. அப்ப அதுல ஒரு விமர்சனம் கூட வைப்பாங்க. என்னன்னா வந்து இப்போ பூசாரி, அதாவது இவங்க பார்ப்பனர் எதிர்ப்பு பேசுனாங்க, அப்ப பார்ப்பனரை ஒரு அர்ச்சகரை போய் அங்க போடாம ஒரு பூசாரியை போட்டாங்க, அங்க ஒரு நான் பிராமினை போட்டாங்கிற ஒரு விமர்சனமும் கூட அந்த அந்த படத்தின் மீது உண்டு. ஆனால் வந்து இப்போ மதிமாறன் அதை வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தார். என்னன்னா வந்து அங்க வந்து சென்சார் பிரச்சனைகள் வரும். ஒரு அர்ச்ச ஒரு ஐயரை ஒருத்தங்க போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனைங்கிறப்ப பூசாரியை போட்டா அவர் சொல்லக்கூடிய அம்பாள்னு சொல்லுவார். அம்பாள்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு பூசாரி அம்மன் தான் சொல்லுவாங்க.
நம்ம அம்மன் தான் சொல்லுவோம்.
ஆமா, பார்ப்பனர்கள் தான் அம்பாள்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு கேரக்டர் போட்டா கூட சொல்ல சொல்ல விரும்பிய விஷயம்ங்கிறது அதுதான். அப்படிங்கிறப்ப முதன் முதலாக இப்படி ஒரு கடவுள் மறுப்பை வந்து வெளிப்படையாக சொன்ன ஒரு ஒரு படம் அப்படிங்கிறது அதுதான். ஆனா அதுல நீங்க எம் எஸ் எஸ் மணி அந்த கட்டளை ரொம்ப தெளிவாக கொடுப்பாரு. என்னன்னா இப்ப பெரியாரிடமிருந்து திமுக பிரிந்து வந்து உருவாகிறது. கடவுள் மறுப்புங்கிறத வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டிய தேர்தல் அரசியல். அப்போ ஒரு சின்ன காம்ப்ரமைஸ்மா இருக்கு, கோயில் கூடாது என்பதற்காக அல்ல. அப்படிங்கிறப்ப பெரியார்ட்ட வந்து வந்துட்டோம் அப்படிங்கிறது அதுல உணர்த்தப்படுகிறது. ஏன்னா அது நேரடியாகவே கடவுள் மறுப்பை தான் பெரியார் வைக்கிறார்.
சேம் டைம் பக்தி பகல் வேஷமா மாறிடக்கூடாது டைலாக்கும் ஆட் பண்றாங்க.
ஆமா, அப்ப என்னன்னா வந்து இவங்க வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டாலுமே கூட, கடவுள் மறுப்பை கைவிட்டு விட்டாலுமே கூட, அதன் பேரால் இருக்கக்கூடிய பார்ப்பனியத்தையும் வைதிகத்தையும் நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் அப்படிங்கிறது அதுல வந்து சுட்டிக்காட்டப்படுகிறது. அப்ப கடவுள் மறுப்பு புலம்பெயர் அரசியல் அது வந்து முதன் முதலாக பேசப்பட்ட ஒரு சினிமா அப்படின்னு சொல்லலாம் வந்து. ஏன்னா வந்து இப்ப அந்த parasakthi வசனத்திலே சொல்றப்ப வந்து தமிழன் பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு, தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா ரங்கூன் அப்படின்னு தான் சொல்லுவார். இப்ப அண்ணாவுடைய ஒரு வரியுமே அதுல வந்து உதாரணமாக வரும். இந்த கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது தெரியுமா? கடல் கடந்த தமிழர்கள் கண்ணீர் விட்டதுனால அந்த கண்ணீரால தான் உப்பாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம். அப்ப புலம்பெயர் அரசியல். இன்னொன்னு பக்கம் பார்த்தோம்னா வந்து அன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமை, அதாவது சுதந்திரம் அடைஞ்சிச்சு பெரிய சுபிட்சம்லாம் ஆகலை. வந்து ஒருத்தர் வந்து ரோட்ல படுத்துட்டு இருந்தா கூட பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கிறது, ஏமாற்றக்கூடிய சூழல்ல தான் இருக்குது. அப்ப போலீஸ்கார் எழுப்பி விட்டு பிக் பாக்கெட்டான்னு கேட்பாங்க, இல்லை எம்டி பாக்கெட் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் பேசக்கூடிய வசனமாக இருக்கட்டும். விளிம்பு நிலையினரை பற்றி, இப்ப கைரிக்ஷா இழுக்கிறதை பற்றி அதுல வந்து வசனமாக வந்த கலைஞர் முன்வைத்தார். பிறகு ஆட்சிக்கு வந்தது பிறகு அவர் கைரிக்ஷாவை ஒழித்தார். அதே மாதிரி பிச்சைக்காரர்கள் மாநாடுன்னு எஸ் எஸ் ஆர் பேசிய விஷயங்கிறது பயங்கர பொலிட்டிக்கலான விஷயம். பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வருகிற போது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு இல்லங்களை அவர் உருவாக்கினார். அப்புறம் திராவிட இயக்க அரசியலுடைய அடையாளங்கள் நேரடியாக இருந்தது. பாரதிதாசனுடைய வாழ்க வாழ்கவே வளமார் எங்கள் திராவிட நாடு அந்த பாடல் வந்து வைக்கப்பட்டதாக இருக்கட்டும். அதே மாதிரி கல்யாணிக்கு குழந்தை பிறக்கிறதுங்கப்ப ரெண்டு பேர் வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணுவாங்க.
பேர் சொல்றாங்க.
ஒன்று நாகம்மை அப்படிங்கிறதா இருக்கட்டும்.
ஆமா, பன்னீர்செல்வம் செல்வம் நாகம்மா.
பாரதி, அதாவது வி கே ராமசாமி ஒரு வில்லன் கேரக்டர், ஆனால் அவர் வந்து பாரதிதாசன் கவிதையெல்லாம் சொல்லுவார், எதிர்பாராத முத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் சொல்லுவார். அண்ணா அப்படிங்கிறதே வந்து அண்ணாவை வந்து நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்றப்ப அண்ணா, ஓ உங்க அண்ணா கிட்ட இருந்தா அப்படின்னு அந்த ஒரு வசனம் வரும்.
காக்காங்கிறது ஒரு கருப்பு நிற ஒரு பறவை. அதை பார்த்துட்டு வந்து அந்த பகுத்தறிவு பாடலை பாடிட்டு அதே நேரத்தில் பெரியார் மீதான ஒரு விமர்சனமும் அதில் இருக்கும். பெரியார் இயக்கத்தின் மேல பச்சை சாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அதில் இருக்கும். அப்ப இவ்வளவு விஷயங்களை வந்து ஒரு திரைப்படத்துக்குள் கொண்டு வருவதுங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த நீதிமன்ற காட்சி அப்படின்னு பார்க்குறோம்னா வந்து அப்ப ஒரு நீதிமன்றத்துல வந்து இவ்வளவு தூரம் வந்து வாதாடுவது அப்படிங்கிறது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிட இயக்கம் என்பது எங்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதோ அதையெல்லாம் பிரச்சாரமாக மாற்றுவது. ஒரு திருமணத்துக்கு போனோம்னா திருமணம்னா வந்து வழக்கமா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கிறது இல்லாம அங்க வந்து தங்களுடைய கொள்கைகளை சொல்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. வந்து ஒரு ஒரு இப்ப இப்ப மொழிப்போர் தியாகிகள் வந்து இறக்குறாங்க, தாளம் தென்னரசன் இறந்து எரியூட்டப்படுகிறார்கள் மூலக்கொத்தளம் அப்படி காட்டுறோம்னா, அப்படி எரியூட்டப்படக்கூடிய நேரங்கள்ல அண்ணா வந்து அங்கே பேசுகிறார். இப்ப எல்லா இடங்களும் கல்யாண வீடாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு இறப்பு வீடாக இருந்தாலும் சரி பேசுவது. பெரியார் வந்து நீதிமன்றத்துல போய் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் வந்து கைதாகிறார் அப்படின்னா அவர் எந்த காலகட்டத்திலையுமே வந்து அதுக்கு மேல்முறையீடே போனதில்லை. இது குற்றமா அப்படிங்கிறப்ப வந்து உங்க பார்வையில் அது குற்றம், பட் நீங்க குற்றம்னு சொல்லக்கூடியதை நான் ஏன் வந்து அதை நான் நான் ஏன் நிகழ்த்தினேங்கிறத அவர் எழுதி வாசிப்பார். அவர் ஏன் நான் பார்ப்பனர்களை எதிர்க்கிறேன், நான் ஏன் சாதியை வந்து ஒழிக்க வேண்டும் என்கிறேன், நான் ஏன் பிள்ளையார் சிலையை உடைச்சேன், இதை வந்து அவர் வந்து பெரியார் பேசுவார். அப்ப நீதிமன்றத்தை வந்து அவர் ஒரு பிரச்சார மேடையாக அங்கே மாற்றுவார். இதனுடைய நீட்சிங்கிறது வந்து அந்த திரைப்படத்துல இருக்கும். அப்போ அந்த தாக்கம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படம், சிட்டிசன், அஜித் வரைக்குமே வந்து
இப்ப நீங்க அதை சொன்னதுல இருந்து ஒரு லைன் நான் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். விடுதலையில இவர் பேசுற ஒரு ராஜீவ் மேனன் பேசுற டைலாக் வரும். இவன் தூக்கி ஜெயில போட்டா அவன் அமைதியா இருக்க மாட்டான், அங்க உட்காந்து அங்க உட்காந்து அவன் ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுவான்.
ஆமா
அது இப்ப நீங்க சொல்றதோட கனெக்ட் ஆகுது.
ஆமா
சேம் டைம் இந்த படத்துல கல்யாணின்ற ஒரு கேரக்டர் ரொம்ப அழகா வடிவமைச்சிருந்தாங்க. அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பா ஆணாதிக்க சமூகத்துல எப்படி பெண்கள் எது எதெல்லாம் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒன்னையும் அவங்க பேசியிருப்பாங்க. அந்த கல்யாணி கேரக்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கல்யாணி கேரக்டர், அந்த parasakthi, அந்த சிவாஜி கணேசனுடைய நீங்க அந்த நீதிமன்ற காட்சியில் அவர் பேசக்கூடிய அந்த வசனத்தை எடுத்து பார்த்துட்டீங்கனாலே அதுக்குள்ள அவ்வளவு அரசியல் இருக்கும். அப்ப கல்யாணி யாராலெல்லாம் ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிறப்ப பக்திங்கிற பேர்ல ஏமாற்றப்பட்டால், பணக்காரர்கள் பெயரால் ஏமாற்றப்பட்டால் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இங்கே வந்து சாதி, வர்க்கம், ஆன்மீகம்ங்கிற பேரிலான ஒரு மதம் எல்லாமே வந்து பெண்களை ஒடுக்குகிறதாக சுரண்டுவதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அழுத்தமாக பதிவு பண்ணிருப்பாங்க வந்து. அதே மாதிரி வந்து ஒரு கட்டத்துல வந்து எல்லாவற்றையும் இழந்து விட்டு தன்னுடைய குழந்தையை வந்து வளர்க்க முடியலைங்கிறதுக்காக வந்து இதுல இதுல தூக்கி போடுறது, கிணத்துல தூக்கி போடுறது, ஆத்துல தூக்கி போடுறது அப்படிங்கிற நிலைமை வருகிறப்ப வந்து அதுக்கு வந்து கைது செய்றாங்க, தற்கொலை முயற்சி அப்படின்னு. அதை பற்றியும் அவர் பேசுறாரு. வந்து காந்தி அதை சொல்லியிருக்காரு வந்து இது வந்து இது பசுமாடு வந்து இப்போ இது நோயால் துடித்து கொண்டு வந்து அது வந்து கொண்டு விட சொல்லி இருக்கிறார். இப்போ நல்லதங்காள் கதையை வந்து நீங்க இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைப்பதாக இருக்கட்டும். இப்போ த கல்யாணிங்கிறது ஒரு அபலை பெண். அந்த அபலை பெண்ணை வந்து அந்த அபலை பெண்ணை பெண்ணுக்காக அலையக்கூடிய அவன் அண்ணன், இதை ரெண்டையுமே வச்சு வந்து அவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த படத்துல வந்து மிக முக்கியமா இன்னொரு பாத்திரம் என்னன்னா, அந்த சிவாஜி கணேசனோட காதலியாக வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் அவங்க பயங்கர சுயேட்சையான ஒரு விஷயமாக இருப்பார்கள். நீங்க இப்ப சிவாஜி கணேசன் ஹீரோவாக இருந்தாலுமே கூட உண்மையிலேயே அந்த படத்தோட மிகப்பெரிய ஹீரோவா அவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து என்னன்னா அங்கிருந்து வந்துருவாரு, பர்மால இருந்து வந்துருவாரு, தன்னுடைய தங்கையை தேடி அலைவாரு, பார்த்தா அவங்க தங்கையுமே காணாம போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அப்ப அவங்க என்ன சொன்னா, நீ வந்து உன் குடும்பத்தை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்க, உன்ன உன் குடும்பம் உன் குடும்பம் மாதிரி இங்க எத்தனை குடும்பங்கள் இருக்குது, இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது.
சுயநலவாதியா இருக்க,
மார்க்ஸ் மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் பின்னால் ஒரு வர்க்கத்தின் அரசியல் முத்த கொடுத்து குத்தப்பட்டிருக்கிற மாதிரி இவ்வளவு அரசியல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த ஒரு பொன் பெண் வந்து அவ்வளவு விரிவாக அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம்.
நீ பைத்தியமா இருக்கிறது உனக்கு அவமானமா இல்ல, இன்னொரு விஷயம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு அது இருக்க அவமானம் இல்ல, ஆனா நீ ஏமாந்ததை சொல்றது மட்டும் அவமானமா இருக்கா அப்படின்ற ஒரு வசனமும் அவங்க பேசியிருப்பாங்க. இப்ப ஓவராலா parasakthi படத்துல ஒரு ஒரு அண்ணன் ஒரு தங்கை இதுக்கான ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இதுல நான் நீங்க சொன்ன மாதிரி நிறைய வர்க்க அரசியல்ல இருந்து அங்க புலம்பெயர் புலம்பெயர்ந்து வரவங்களுடைய அரசியல் இப்ப எல்லாமே பேசியிருக்காங்க இல்லையா? இது எப்படி அவங்களால அதை செய்ய முடிஞ்சு அந்த காலகட்டங்கள்ல? அதை இவங்களை யோசிச்சிருப்பாங்களா, இந்த படம் தான் கடைசி வரைக்கும் ஒரு திராவிட இயக்க சித்தாந்தத்தை பேசக்கூடிய ஒரு படமா இருக்க போகுது அப்படின்னு அவங்க அதை யோசிச்சுதான் பண்ணியிருந்திருப்பாங்களா?
இல்லை, அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ அண்ணாவோ கலைஞரோ அல்லது நடிகவேல் எம் ஆர் ராதாவோ எல்லாருமே வந்து இப்போ இந்த இந்த சினிமா அல்லது இந்த ஒரு நாடகம் பண்ணுகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சினிமாவுக்காக ஒரு சினிமா பண்ணுவது, ஒரு நாடகத்திற்காக நாடகம் பண்ணுவது, இது காலம் கடந்து நிற்பது அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு ஊடகம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாவற்றையுமே அவங்க உருவாக்கி இருக்கார்கள். இப்போ நடிகவேல் எம் ஆர் ராதாலாம் பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக எழுத படிக்கவே தெரியாதவர். அப்போ அவர் என்ன வசனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அவருடைய நாடகங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறதே வந்து ரிட்டன் ஸ்கிரிப்டுங்கிறதே எதுவுமே கிடையாது. நீ ஒரு கதை இருக்கும், இப்போ நீங்கள் வந்து ரத்தக்கண்ணியில் ஒரு அடிப்படையான ஒரு கதை இருக்கும். ஆனால் அந்த காட்சி அந்த வசனங்கிறெல்லாம் அந்த ஊருக்கு போய் அன்னைக்கு என்ன அரசியல் நிகழ்வு இருக்கோ, இப்போ இன்னைக்கு வந்து சீமான் பற்றி ஒரு விஷயம் வருதுன்னா அது ஒரு டைலாக்காக வந்து எம் ஆர் ராதாவுடைய நாடகத்தில் வரும். அப்போ என்னன்னா வந்து இது எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வந்து parasakthi அல்லது கலைஞருடைய வசனங்கள் அப்படின்னு பார்க்கலாம், அண்ணாவுடைய வசனங்கள் கலைஞருடைய வசனங்கள்ங்கிறது அவங்களுக்கு வந்து மொழியில ஒரு ஆழ்ந்த தேர்ச்சி இருந்தது, மொழியில ஒரு ஆழ்ந்த தேர்ச்சி இருந்தது, அதே நேரத்தில் அரசியல் புரிதல் இருந்தது. இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய விதத்தில் அவங்க பண்ணாங்க. அது ஒரே நேரத்தில் பாமரர்களையும் ஈர்த்தது, அதே நேரத்தில் வந்து படித்த மாணவர்கள், புலவர்கள், தமிழாசிரியர்கள் இவர்களையும் ஈர்த்தது. அதை வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிதான் அந்த கதையை அவங்க உருவாக்குறாங்க. இப்போ ஒரு கதை இருக்கிறது, அந்த கதை இப்போ ரத்தக்கண்ணீருமே திருவாரூர் தங்கராசு எழுதிய நாடகம் தான். அதை வந்து ஒரு ஸ்கிரீன் பிளேயாக மாத்துறப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி தான் இந்த திரைப்படம் parasakthi திரைப்படம் அப்படிங்கிறது வந்து தாங்கள் நினைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வெறுமனே பிரச்சாரமாக இல்லாமல் அது கதையோட்டத்தில் எப்படி சொல்லுவது அப்படின்னு சொல்றப்ப வந்து அது வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் சினிமாவாக அது இருக்கிறது.
அந்த படத்தோட டைட்டிலே பார்க்குறப்ப ஏதோ சாமி படம் மாதிரி இருக்கும் போல, ஏதோ ஒரு பக்திமயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்னும் அந்த படத்தை பார்க்காதவங்களுக்கு அது இருக்கும். ஆனா அந்த படத்துக்குள்ள போய் பேசினா முழுக்க முழுக்க இது வந்து என்னென்ன அரசியல், மக்கள் எதனால பாதிக்கப்படுறாங்க, சமூகத்துல புரையோடி இருக்கக்கூடிய மூடத்தனமான அந்த நம்பிக்கைகள், இது எல்லாமே தான் கேள்வி கேட்குது அப்படின்றப்ப இந்த படத்தோட டைட்டிலே கொஞ்சம் யூனிக்கா இருக்கிற மாதிரி நீங்க பார்க்கலையா?
ஆமா, அது ஒரு உத்தி அப்படின்னு சொல்லலாம். வந்து parasakthi அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னப்ப பாரதியாரே parasakthi பற்றிலாம் நிறைய பேசியிருக்காரு. பராசக்திங்கிறது ஒன்று வந்து கடவுள், இன்னொன்று வந்து கருணை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிங்கிறப்ப வந்து சக்தி, ஆற்றல், கருணை அந்த மாதிரியான ஒரு உருவகம். அப்போ என்னன்னா வந்து நீங்க வந்து எதை கடவுளாக நினைக்கிறீங்க, எதை கருணையாக நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒன்று தான். இப்போ ராமாயணம் அப்படிங்கிற பேர்லேயே தான் வந்து எம் ஆர் ராதா நாடகம் போடுவார். அதை தடை பண்ணா அதை கீமாயணம்னு சொல்லிட்டு அதே நாடகத்தை வந்து போடுவார். அப்படி இருக்கக்கூடிய சொல்ல ஒன்று வந்து என்னன்னா வந்து அந்த பெயர், அந்த பெயரை வந்து அதனால தான் சொல்றேன், இப்போ parasakthi வந்து விமர்சனம் பண்றப்ப பரபிரம்மம் அப்படின்னு போட்டா நான் பரபிரம்மங்கிற பெயரை வச்சே நான் ஒரு நாடகத்தை வந்து இயக்க தயார் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் இருந்தது. என்னன்னா அவங்களுக்கு கலை மீது இருந்த நம்பிக்கை, தங்களுடைய அரசியல் புரிதல் மீது இருந்த பிடிப்பு, இந்த ரெண்டும் இணைந்து தான் இந்த மாதிரியான ஒரு படைப்பை உருவாக்கி இருக்கிறது.
இப்ப parasakthi வெற்றி பெற்றனால தொடர்ந்து அதை சார்ந்த நிறைய படங்கள் வந்துட்டே இருந்துச்சு. எம்ஜிஆர் தன்னுடைய படங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டே இருந்தார் ஆட்சி திமுக இருக்கிற வரைக்கும். அதிமுக போனதுக்கு அப்புறம் அவரோட ஸ்டாண்ட் அது வேறையாக இருக்கு. அந்த படம் ஒரு அளவுக்கு வெற்றி பெறாம போயிருந்துச்சு, தோல்வி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னாலும் தொடர்ந்து இது மாதிரியான படங்கள் வெளியே வந்திருக்குமா?
இல்லை, அது ரொம்ப அதுக்கு அது வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அது நம்ம இன்னைக்கு யோசிச்சே பார்க்க முடியாது. parasakthi திரைப்படம் வந்து முதல்ல parasakthi திரைப்படம் வந்து தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் இன்னைக்கு பார்த்தாலுமே நமக்கு தெரியுது. அது ஒரு சுவாரஸ்யமான படமாக தான் இன்றைக்கும் இருக்கிறது. அதனால தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் parasakthi மாதிரியான ஒரு திரைப்படம் தோல்வி அடைந்தது அப்படின்னு சொன்னா நான் கலைஞருடைய வசனங்கள் கூட அடுத்தடுத்து வந்திருக்கலாம். சிவாஜி கணேசன் ஒரு நடிகர் திருப்பி நமக்கு கிடைச்சிருப்பாராங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொன்று வந்து அவ்வளவு ஆற்றலோட படங்கள், ஏன்னா வந்து அவங்க எதிர்பார்த்ததே படத்துக்கு தடை போடணும் அப்படிங்கிறது தானே அதுக்கு அதுக்கு எதிர்த்தரப்பு முயற்சி பண்ணாங்க. அப்போ அந்த திரைப்படம் வந்து திரைப்படத்துடைய வெற்றி தான் அந்த படத்தை வந்து தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு முயற்சி அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த திரைப்படத்தின் மீது, அந்த திரைப்படம் முன்வைத்த அரசியல் மீது எரிச்சலோடு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த படத்துடைய வெற்றி தான் இன்றைக்கும் நம்மளை அந்த படத்தை படத்தை பற்றியும் அந்த படத்தினுடைய அரசியலை பற்றியும் பேச வைத்திருக்கிறது. நிச்சயமா வந்து அந்த திரைப்படம் வந்து தோல்வி அடைந்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சினிமாக்கள் வரைக்குமே அது மிகப்பெரிய தேக்கத்தை உண்டாக்கி இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இப்ப எழுபத்தி மூணு வருடம் ஆயிருச்சு. இப்ப அதே டைட்டில்ல சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம் வரப்போகுது. அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க. அது ஏதோ ஒரு அரசியலை பேசுது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த படம் எது மாதிரியான படமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது நம்ம கேள்விப்பட்ட வரைக்குமே மொழிப்போர் பற்றி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றிய ஒரு படம் அப்படிங்கிறது தான். ஈவன் ட்ரெய்லர்லேயுமே கூட அந்த மாதிரியான சில அம்சங்கள்லாம் தெரிகின்றது வந்து. ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ட்ரெய்லர் தான். அதை வச்சு உடனடியாக முடிவுக்கு வ வர முடியாது. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நடிக்கும் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி, ஜெயம் ரவி முதன் முதலாக வில்லனாக நடிக்கிறார்.
நெகட்டிவ் ரோல் பண்றாரு.
எல்லாமே சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த பராசக்திக்கு இருந்த ஒரு லெகசியை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பொறுப்பும் கடமையும் அவங்களுக்கு இருக்குது. அந்த டீமுக்கே முழுக்க இருக்கிறது. அதை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற காப்பாற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். காப்பாற்றுவாங்களான்னு பார்ப்போம்.
இறுதியா ஒரு கேள்வி, பராசக்தியில உங்களுக்கு பிடித்த ஒரு வசனம், இந்த வசனம் நான் எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு சலிக்காது அப்படின்ற ஒரு வசனம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம முடிச்சிடலாம்.
ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறது அப்படின்னு. ஏன்னா எல்லாவற்றிலுமே வந்து அரசியல் அப்படிங்கிறது வெளிப்படையாக இருக்கும். இது ஒரு கவித்துவத்தோடு கூடிய ஒரு அரசியலை முன்வைப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து பொதுநலம் சுயநலம் அப்படிங்கிறது தனியாக பிரிச்சே பார்க்க முடியாது. பெரியாரே சொல்கிறப்ப என்ன சொல்லுவாருன்னா, அப்படி பொதுநலம்ங்கிறலாம் தனியாலாம் ஒன்றும் கிடையாது. வந்து நான் வந்து பாடுபடுறேன்னா அந்த அந்த உழைப்பதன் மூலம் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது, அதுதான் வந்து அதனால தான் இருக்குனே தவிர வேற எதுக்காக இல்லை. இப்போ அவர் ஒரு ஒரு கூட்டத்திலே வந்து அவர் முன்னால் நிறைய ஒரு நிறைய கஷ்டமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு புகழ்றப்ப வந்து பெரியார் அதை சொல்கிறப்ப சொல்லுவார், என் வாழ்க்கையில் கஷ்டம்னு நினச்ச எந்த விஷயத்தையும் நான் பண்ணதே கிடையாது. உண்மையிலே ஏதாவது கஷ்டம்னு இருந்ததுன்னா இவ்வளோ நேரம் இவரை புகழ்ந்துக்கிட்டு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதுதான் கஷ்டமான விஷயம் அப்படின்னாரு. அப்போ என்னன்னா சுயநலம் பொதுநலம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம விடுதலை அப்படிங்கிறது வந்து இணைந்து தான் இருக்கும். வந்து ஒரு தனி மனிதருடைய விடுதலை என்பதும் ஒரு சமூக விடுதலை என்பதும் இணைந்து தான் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த வசனம்ங்கிறது ஒரு கவித்துவத்தோட பல அர்த்தங்களை தரக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க வசனம் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. parasakthi அப்படின்ற படம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்றதும், இப்ப நீ வரக்கூடிய கால அரசியல் நிலவரங்களை வைத்து அந்த படம் இப்ப எப்படி ஆடியன்ஸால கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற தகவலையும் பதிவு செஞ்சீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.